தையும் தத்த தையும் தா தையும் தத்த தையும் தா தையும் தத்த தையும் தா தையும் தத்த தையும் தையும் தையும்
வைஜெயந்திமாலா நிறுத்துமா. ஏப்பா போலீஸ் இன்டர்வியூக்கு போற, இப்படி ஆடி ஆடி ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்டர்வியூ முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போய் சேருவேன். அப்புறம் சாப்பாட்டுக்கு
தையும் தத்த தையும் தா தையும் தத்த தையும்
என்கிட்ட சொல்றீங்களா பங்க்சுவாலிட்டி பத்தி? பத்து மணிக்கு இன்டர்வியூ, ஒன்பது மணிக்கே ரெடி.
இந்த வேலையாவது உனக்கு கிடைக்குமா?
பிசிக்கல் டெஸ்ட்லயும் பாஸ், ரிட்டர்ன் டெஸ்ட்லயும் பாஸ், பர்சனல் இன்டர்வியூலாம் நமக்கு ஃபுல்.
ம் எல்லா இன்டர்வியூ போகும்போது பூ தான், வரும்போது பூ. வா, உனக்கு கமிஷனர் கிட்ட நான் ரெக்கமெண்ட் பண்றேன்.
தையும் தத்த.
Hello, city police commissioner office. என்னது வீரப்பனை பிடிக்க போயிட்டாரா? என்னையா வர்றவெல்லாம் வீரப்பனை பிடிக்க போறீங்க, ஒருத்தனை பிடிக்க மாட்டேங்கிறீங்க. சரி, வந்தாரு நான் செல்லுலார் மணி பேசுறேன்னு சொல்லு. ஓகே, அவர் ஊர்ல இல்லையா?
உங்ககிட்ட இருக்கிறது டம்மி போன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்கிட்ட பிலிம் கட்டாதீங்க,
எக்ஸ்கியூஸ் மீ, பப்ளிசிட்டி பண்ணிடாத.
மேனேஜ் பண்றேன்.
செல்வா,
ஆ செல்வாதான், என்ன மேட்டர் அந்த என்கிட்ட சொல்லு.
சொல்லு. இப்ப அண்ணன் இருந்தா என்ன?
ஓ, கழட்டி விடலான்னு பாக்குறியா? நகரவே மாட்டேன். ஏதா இருந்தாலும் முன்னாடியே சொல்லு.
செல்வா வாய உன்னை நான் டிராப் பண்றேன்.
ஓகே
ஒண்ணு வேணாம். அப்புறம் எங்க டிவி ஸ்பீட்டில் போனதுனாலதான் வேலையே கிடைச்சுன்னு சொந்தம் கொண்டாடுவாளுங்க. நீ ஆட்டோ வெளியே போய்க்கோ. Get out.
அண்ணா, ஆட்டோ காசு மிச்சமா இருக்கும், அதுலயே போயிருப்பேன்ல.
ஆட்டோ காசு மிச்சமாகும், ஆனா வாழ்க்கையே வேஸ்ட் ஆயிரும். Bad lady.
Selva, கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இந்தாங்க பிரசாதம். கடவுள் நிச்சயமா உங்களுக்கு இந்த வேலையை வாங்கி தருவாரு.
ஆமா, கடவுள் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் வச்சிருக்காரு. பின்ன என்ன செல்வா, கடவுளையே காப்பாற்ற முடியல, கதவை சாத்தி கூர்க்கா வச்சிருக்கானுங்க. ஒரு மனுஷன் என்ன மாதிரி வாழ்க்கையில முன்னேறான்னா அதுக்கு காரணமே அவனுடைய திறமை, உழைப்பு தான். என்ன சொல்ற?
என்ன கூப்பிட்டீங்களா?
என்ன நக்கிட்டியா? உன்னை எல்லாம் திருத்தவே முடியாதியா. போயா இன்டர்வியூ போயா போ.
வரேன்.
எனக்கு கொஞ்சம் பிரசாதம் கொடுங்க.
இப்பதான் செல்வாவை திருத்தவே முடியாதுன்னு சொன்னீங்க.
நான் மட்டும் ஃபாரின்லையா பிறந்தேன்? கொடுங்க, பசிக்குது.
இந்தாங்க.
Breakfast free.
Thanks தாடி.
தலைவா, எனக்கு தெரிஞ்சது ரெண்டாவது இன்டர்வியூ, இதுலயாவது அஸ்து. ஆமா, என்ன இன்டர்வியூ?
ஆ, போலீஸ் வேலைக்கு.
அப்படி போடுப்பா. உன்ன மாதிரி ஆளுங்க போலீஸா வந்தாதான்ப்பா நாடு கரெக்ட் ஆகும். ஏதாவது தில்குஸ் பண்ணி பாஸ் பண்ணிடுப்பா. என்ன மூளைக்கு மூளை சிக்னல்.
போ போ, வண்டி எடு, சீக்கிரம் போயா. போ, பாஸ் பாஸ், சீக்கிரம் போ. வேகமா போ.
தம்பி தம்பி.
செல்வா, செல்வா, யார் யாது செல்வா? யார் யா செல்வா?
இருக்கிறவங்கள கூப்பிட மாட்டீங்களே.
Sir, I'm Selva.
என்னய்யா குதிரையில வந்திருக்க?
வந்து
சரி சரி, சீக்கிரம் போ.
Good morning sir.
Yes, take your seat.
Police இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க. பாக்கெட் கிழிஞ்சி சட்டை அழுக்காகி என்ன இதெல்லாம்?
சார், வர்ற வழியில பப்ளிக் பிளேஸ்ல ஒரு மர்டர் சார். கொலையாளிகளை பிடிக்கலாம்னு முயற்சி பண்ணேன், ஆனா அவங்க தப்பிச்சிட்டானுங்க சார். அதான் இந்த மாதிரிலாம்.
எந்த இடத்துல மர்டர்?
தேனாம்பேட்டை சிக்னல்ல சார்.
ம், கிவ் மீ ஃபைல். கண்ட்ரோலா? நான் டிஜி பேசுறேன். ஆ, என்ன ஏன் தேனாம்பேட்டை சிக்னல் மாட்டுறாமே? ஆ ஆ சரி. ம், போலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி போலீஸ் டியூட்டி பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு இந்த வேலை கிடைச்சா சட்டம் ஒழுங்கு, கிரைம், இது ரெண்டுல எதை தேர்ந்தெடுப்பீங்க?
சட்டம் ஒழுங்கு சார்.
ஏன்?
ஒரு நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியா இருந்தா கிரைம்ஸே நடக்காது sir.
Okay, we will call you.
Thank you sir.
தப்புன்னு தெரிஞ்சும் தப்பு பண்றாங்களே, அவங்களை இபிகோ செக்ஷன் எதுவுமே மன்னிக்காது. முத்துசாமி, அப்பாவுக்கு ஒழுங்கா மாத்திரை மருந்தெல்லாம் கொடுக்குறீங்களா?
சாமுல ஐயா ஒழுங்கா மாத்திரை சாப்பிடறாருங்க. ஆனா சாப்பில தான் பிரச்சனை.
கிமு கிபி கேள்விப்பட்டிருக்கேன், அதுனா சாமு சாப்பி?
சாமுனா சாப்பிடறதுக்கு முன்னாடிங்க, சாப்பின்னா சாப்பிட்டதுக்கு பின்னாடிங்க.
<laughs> ஐ சி. உங்க ஓனர் மேல கூசி ஆக்ஷன் எடுக்கிறேன் கூடிய சீக்கிரம். தாத்தா,
அம்பி, தோப்பனார் மேல இவ்வளவு பிரியம் வச்சிருக்கேன், எதுக்கு தனியா போயிருக்கேள்? இந்த ஆத்தோட இருக்கப்படாதா?
கிளிக்கு ரத்தம் முளத்துருத்து அத்தை விட்டு பறந்து போ. அப்பா எப்ப போந்தீங்க?
சரி, கிளி என் காக்கி கலர்ல வந்திருக்கு.
அப்பா இப்ப நான் சாதாரண செல்வா இல்ல, சப் இன்ஸ்பெக்டர் செல்வா ஆக போறேன். இன்டர்வியூலாம் ஓவர், எல்லாமே சூப்பர். ஆர்டர் வந்தானே சொல்லலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள மாட்டிக்கிட்டேன்.
Okay, best of luck.
ம் ம் சீப்பா.
டேய், சாப்பிட்டு போடா.
அப்பா, லேடி கான்ஸ்டபிள் ஜோதி ட்ரெஸ், அவங்க டியூட்டி போவானா?
மினிஸ்டர் இருக்காரா?
நான் மினிஸ்டர் தான் பேசுறேன். நீங்க யார் பேசுறது?
வணக்கம் சார், நான் வரதராஜன் பேசுறேன்.
ஆ சொல்லுங்க வரதராஜ்.
சமீபத்தில் அந்த போலீஸ் செலெக்ஷன் நடந்ததுல, அதுல என் பையன் செல்வா அட்டன் பண்ணியிருக்கான்.
ஆமா, அவருக்கு அந்த வேலை கிடைக்கணும், அவ்வளவுதானே வரதராஜ்?
நோ, கிடைக்க கூடாது.
என்ன கிடைக்க கூடாதா?
எஸ், thank you.
சரி, நான் பாத்துக்கிறேன்.
ரூம பாரு, இவர் இருக்கிற ஒழுங்குக்கு இன்ஸ்பெக்டர் ஆக போறாரா? பருப்பு பருப்பு. டவல் தொங்குற இடத்த பாரு. ஐயோ, சொன்னா பெரிய நாட்டாம மாதிரி பேசுவாரு. இப்படியா இருக்கும் குடியிருக்கிற வீடு?
பேச்சுலர்ஸ் ரூம் இப்படிதான் இருக்கும். நான் ஃபேமிலி மேனா?
இப்படி ஆசை ஆசையா நம்மள ஒருத்தி மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காளே, யாரும் இல்லாத நேரத்துல கைய புடிச்சு இழுக்கலாம், இடுப்பு புடிச்சு கிள்ளலாம், அட்லீஸ்ட் ஒரு பிளையிங் கிஸ் ஆவது கொடுக்கலாம்ல. பருப்பு
அதெல்லாம் ஆர்டினரி டீனேஜ் டென்ஷன்ஸ். நான் பெக்யூலர், எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
பருப்பு பருப்பு.
ஆமா, அது என்ன பருப்பு?
நோக்கு தெரியாதா? வேஸ்ட்.
ஹலோ, ஒன் குரோர் அனுப்பிடுங்க.
உனக்கு என்ன வேணும்?
லிப்ஸ்டிக்.
லிப்ஸ்டிக். ம், கையில ஒண்ணும் இல்லையில. எப்படி
நீங்களே போட்டு விடுங்க.
போடுறேன்?
டேய்,
சும்மா டைம் பாஸ். குழந்தைகளுக்கு கிஃப்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இது குழந்தையா?
எஸ்,
இது எந்த டேய், உன் மனசுல நான் பிரேமானந்தான் நினைப்பா? விட்டா நெஞ்சில இருந்து லிங்கமா எடுப்பு போல இருக்கு.
லிங்கம் மட்டும் இல்ல, சிங்கமே எடுப்பேன்.
எடுப்பு எடுப்ப. ஜோதி ஜாக்கிரதையாரு, இல்ல மாதாஜி ஆக்கிடுவான்.
ஹலோ, தொழில இன்சல்ட் பண்ணாதீங்க.
என்னடே மூளையிலிருந்து பெட்ரோல் எடுத்தவனே முக்குக்கு மூணு வச்சு அவமானப்படுத்திட்டாங்க. இதோ தொழிலாடா, என்ன பண்ணுடா, என்னடா பண்ணுவ? ஏய், என்ன அது?
இது உயிர் இல்லாத பாம்பு, உயிர் கொடுக்கவா?
வேணாம் வேணாம் மாதாஜி, கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுமா? கண்ணு மூடி நெட்டிட்டு இருக்கு, கொத்திரும் போல இருக்க.
உனக்காக இப்ப தூக்கி போடுங்க. இப்ப பறந்து வந்து கொத்த சொல்லிட்டா?
செல்வா, இந்த மேஜிக்காரன் என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்றா செல்வா.
என்ன பண்ணா?
என்ன பண்ணானா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன கோட்டு போட்ட பரமசிவன் ஆயிட்டான்பா.
என்ன வளர்றீங்க?
என்ன வளரಣ, நான் பேசுறது எதுவும் உனக்கு புரியலையா?
சுத்தமா புரியல.
ஐயோ, நாக்கையும் புரட்டி போட்டியாடா. செல்வா, போலீஸ் வேலை என்ன பாச்சே?
Wait and see.
Hello, City Union Bank, என்ன டூ லேக்ஸா? இல்ல சார், சாயங்காலம் வந்து வாங்கிக்கிறேன் சார், இப்ப டைம் இல்ல சார்.
அண்ணா இங்க பாருங்க, இவ்வளவு அழகா என் ரூமை நான் பார்த்ததே இல்லையே.
என்னப்பா? அட ஆமாப்பா, பார்டர் தோப்பு காயிலாங்கிற மாதிரி எப்ப பார்த்தாலும் ஒரு ரூமை கசமுச கசமுசன்னு வச்சிருப்ப, இப்ப மாறி ஷோரூமா இருக்க.
அதானே எனக்கும் புரியல.
எனக்கு புரிஞ்சு போச்சு, உன் ரூமுக்குள்ள வந்தது ஒரு அருமையான ஃபிகர்.
எப்படி சொல்றீங்க?
எல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஆம்பளை பசங்களால நிச்சயமா இப்படி ஒரு ரூமை வச்சிருக்க முடியாது, பொம்பளைகளால தான் முடியும். அதுவும் உன்னை காதலிக்கிற ஒரு பொம்பளை.
என்ன பொம்பளை கிம்பளைன்றீங்க?
Sorry girl,
அப்படியே பொண்ணா இருந்தா கூட என்ன காதலிக்கிறதுக்கு நான் யாருக்கும் அனுமதி கொடுக்கலையே.
அனுமதியோட வந்தா அவ பொண்டாட்டி, அன்எக்ஸ்பெக்டடா வந்தா அவதான் காதலி. That is love.
ம், அப்ப பொண்ணு.